ஓம் சிவசக்தி நரபிரம்ம ஜெகத்குருவே வாசுதேவ கிருஷ்ணா போற்றி. செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை ராசி பலன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு அஸ்வனி நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். மேசராசி பரணி நட்சத்திரமும் அதே போல நல்ல ஒரு நாளை கழிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஆகும். சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை, அந்த நட்சத்திரத்திற்கு சற்று தாமதமான நிலைகள் ஏற்படும். மேசராசி நண்பர்களை இறைவனை வணங்குங்கள். இந்த நாள் உங்களுக்கு இணைய நாளாக அமையும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீர நட்சத்திரம், மூன்று நட்சத்திரம். இப்போ கார்த்திகை நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருக்கிறான். நல்ல ஒரு லாப பலனை நட்சத்திரத்திற்கு கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திரன் பன்னெண்டாம் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் தொழில்ஸ்தானம் நல்ல வலுவென்று காணப்படும். அதனால வந்து உங்களுக்கு பொன் பொருள் வந்து சேரப்படும். மிருகசீரிட நட்சத்திரம் இரண்டாம் இடத்தில் உங்க ராசிக்கு இருப்பதனால் வாயில் கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பேச வேண்டும். இல்லை என்றால் சண்டையாக மாறும். உங்களுக்கு லாபமே இந்த நாடு அமையக்கூடிய நாளாக இந்த வியாழக்கிழமை ரிஷபராசி நல்ல ஒரு பலனை கொடுக்கும் நாளாக இந்த நாளாக. மிதுனராசி நேயர்களே, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த மிதுனராசி நேயர்களுக்கு ஜென்மத்திலேயே செவ்வாய் இருப்பதனால் சற்று மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு உடல் உபாதைகள் வந்து அதை நல்ல விதமாக காத்துக் கொள்ளுங்கள் இந்த வியாழக்கிழமை. திருவாதிரை நட்சத்திரம் பொன் பொருளை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது மூலியமாக உங்களுக்கு பொன் பொருள் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தை சேரும். தைரியமாக வெளியூர் செல்லுங்கள். நல்ல ஒரு பலன் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். புனர்பூச நட்சத்திரம் குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த புனர்பூச நட்சத்திரத்தை ஆகும். கடகராசி நேயர்களே, உங்க ராசிநாதன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் புனர்பூசம், பூசம் ஆகிய மூன்று நட்சத்திரத்தார்கள். புனர்பூச நட்சத்திரத்திற்கு குரு பகவான் கொடுக்கக்கூடிய பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடகராசி நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதேபோல் வாய் வார்த்தைகள் உங்களுக்கு கவனமாக பேச வேண்டும். பதினோராம் இடத்தில் குரு இருப்பதனால் உங்க மகர இது கடகராசி நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த வியாழக்கிழமை அமையும். புனர்பூச நட்சத்திரம் பதினோராம் இடத்தில் எட்டாம் இடத்தில் சனி உங்களுக்கு இருப்பதனால் சில சஞ்சலங்களை கொடுக்கக்கூடிய நாளாக புனர்பூச நட்சத்திரம் இறைவனை வழிபடுவது அதுவே உங்களுக்கு நல்ல நாளாக கடகராசி உங்களுக்கு. ஆயில்ய நட்சத்திரம் புதன் நீங்கள் இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் பொன் பொருள் சேரக்கூடிய நாளாக இந்த நாள் வியாழக்கிழமை அமையும். அதனால் திருமாலை வணங்குங்கள். நல்ல ஒரு மணலை அடைவீர்கள். பொன் பொருள் சேரக்கூடிய கடகராசினருக்கும் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
சிம்மராசி நேயர்களே, மகம் பூரம் உத்திரம், மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உச்சத்திர உத்திர நட்சத்திரம், மூன்று நட்சத்திரம் என்று இருக்கின்றன. சிம்மராசி நேயர்களே, மக நட்சத்திரம் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்க ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் வலுவிழந்து இருப்பதனால் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக இந்த நாள் அமையும். கேட்ட இடத்தில் பணம் சற்று தாமதமாக வந்தாலும் அது கொஞ்சம் கைகூடுவதற்கு இறைவனை வணங்கி அதிலே உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக சிம்மராசிக்கு காணப்படும். புனர்பூச நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்கள் அதே ராகு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு கேது ராகு நல்ல விலை இருப்பதனால் உங்களுக்கு இந்த லாப பலனை சிம்மராசி அளிக்கப்படக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு சிம்மராசி அமையும். உத்திர நட்சத்திரம் பதவி போன்ற செயல்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும். உத்திர நட்சத்திரம் கண்ணில் சூரியன் இருப்பதனால் பதவி உங்களுக்கு வலுவாக கொடுக்கப்படும் இந்த உத்திர நட்சத்திரம். ஏன்னா சூரிய பகவான் அதிலே இப்போ சஞ்சாரிப்பதனால் நல்ல ஒரு பணி நியமனமாக உங்களுக்கு சிம்மராசிகருக்கு நல்ல ஒரு வலுவிழந்து காணப்படும். ஏனென்று கேட்டால் சந்திரன் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு. சிம்மத்திற்கு எட்டாம் இடமாக, கன்னிக்கு ஏழாம் இடமாக சந்திரன் இரண்டும் சஞ்சாரம் செய்வதால் நல்ல ஒரு லாப பலனை சிம்மராசிகள் அமைகிறது. கன்னிராசி நேயர்களே, உத்திரம், அஸ்தம், சித்திரை மூன்று நட்சத்திரம் இருக்கு. உத்திர நட்சத்திரத்தில் சூரியன் சஞ்சாரிப்பதால் பதவி உயர்வு உங்களுக்கு இன்றைக்கு. சந்திரன் அஸ்த உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரிப்பதால் அந்த அஸ்த நட்சத்திர சுமாரான பலனை கொடுக்கக்கூடிய நாடாக இந்த நாள் அமையும். இறைவனை வழிபடுங்கள், அதுவே உங்களுக்கு நல்ல நாளாக இந்த வியாழக்கிழமை அமையும். சித்திரை நட்சத்திரம் மேசத்திற்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதனால் உங்க ராசிநாதனுக்கு பத்தாம் இடமாக தொழில் ஸ்தானம் நல்ல வலுவற்று காணப்படும். குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்ற நிலையை அடையும் நாளாக இந்த நாள் உங்களுக்கு வியாழக்கிழமை கன்னிராசிக்கு அமையும். துளாராசி நேயர்களே, சித்திரை, சுவாதி, விசாகம் மூன்று நட்சத்திரம் அங்கே இருக்குங்க. சித்திரை நட்சத்திரத்திற்கு ஒன்பதாம் இடமாகும் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமை ஆகும். ஏன் என்று கேட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் வருதல் இருக்கிறதுனால் உங்களுக்கு அது மூலியமாக பொன் பொருள் வந்து சேருவதற்கு நல்ல ஒரு நாளாக இந்த வியாழக்கிழமை உங்களுக்கு அமையும். சுவாதி நட்சத்திரம் இன்றைக்கு நல்ல ஒரு உங்க ராசிக்கு ஆறாம் இட ஐந்தாம் இடத்தில் இருப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடியதாக இந்த நாள் அமையும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இடம் இருந்த இடத்திலேயே நல்ல ஒரு பொன் பொருள் உங்களுக்கு கை வந்து சேரும். செய்யும் தொழிலில் நல்ல விதமாக செய்யலாம், அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்திற்கு உங்க நட்சத்திரத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதனால் நல்ல ஒரு பொன்பொருள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏன் என்று கேட்டீங்கன்னா, சனி பகவான் அதிகமாக கொடுத்த லாபத்தை எவராலும் கெடுக்க இயலாது என்பது ஒரு விதமான கதை. அதனால விசாக நட்சத்திரத்தை இறைவனை வழிபடுங்கள். அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாளாகும். விருச்சக ராசி நேயர்களே, விசாகம், அனுசம், கேட்டை மூன்று நட்சத்திரம் இருக்கின்றன. குரு பார்வை உங்களுக்கு இருப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த வியாழக்கிழமை அமையும். இறைவனை வழிபடும். விசாக நட்சத்திரம் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு நாள் இருக்கும். அதே போல் அனுச நட்சத்திரக்காரர்கள் நாலாம் இடத்தில் உங்களுக்கு நீங்கள் சம்பாதிப்பதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண வேணும். குடும்பத்தில் நல்ல அந்நிய உண்ணியங்கள் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதே போல் கேட்டை நட்சத்திரம் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருப்பதனால் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் ஸ்தானத்தை எந்த துறையில் சென்றாலும் நல்ல வலுதருவு என்று இந்த வியாழக்கிழமை நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசி நேயர்களே, மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் அங்கே மூன்று நட்சத்திரம் இருக்கின்றன. மூல நட்சத்திரம் ஒரு தொழிற்ஸ்தானம் வலுவாக உங்களுக்கு இன்றைக்கு காணப்பட்டால் தொழிலிருந்து நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய நாடாக இந்த வியாழக்கிழமை உங்களுக்கு அமையும். பூராட நட்சத்திரம் சற்று தொழில் தாமதமாக இருந்தாலும் வரவுகள் உங்களுக்கு நல்ல விதமாக வரும். அந்த இடத்தில் சூரியன் இருப்பதனால். உத்திராட நட்சத்திரம் உங்களுக்கு பதவி உயர்வு, இருக்கும் தொழிலில் நல்ல ஒரு பதவி உயர்வு முன்னேற்றம் இந்த வியாழக்கிழமை உங்களுக்கு அமையக்கூடிய நாளாக இந்த தனுசு ராசிக்கு இருக்கும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் நீங்க செய்யும் தொழில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையக்கூடிய நாள நாளாக வியாழக்கிழமை அமையும். திருவோண நட்சத்திரத்திற்கு சந்திரன் இரண்டாம் இடத்தில், சந்திரன் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் வாய் வார்த்தையில் கொஞ்சம் மிதமாக வரக்கூடாது, கவனத்துடன் இருக்க வேண்டும். அதுவே உங்களுக்கு பொன்பொருளை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அவிட்ட நட்சத்திரம் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதனால் தொலை தூரம் சென்று வேலை செய்வது, அது மூலியமாக சற்று காரியம் தடை என்பது இறைவனை வழங்குங்கள், அதுவே உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்கும். இந்த மகர ராசி நேயர்களுக்கு வியாழக்கிழமை. கும்பராசி நேயர்களே, அவிட்டம், சதயம், புரட்டாதி. அவிட்ட நட்சத்திரத்திற்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சாரிப்பதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலமான நாளாக இந்த நாள் காணப்படும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான நாளாக இந்த வியாழக்கிழமை அமையும். சதய நட்சத்திரம் இரண்டாம் இடத்தில் ராசிநாதன் இருப்பதனால் வாய் வார்த்தையினால் உங்களுக்கு நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக சதய நட்சத்திரத்தில் இந்த வியாழக்கிழமை அமையும். அதுவே உங்களுக்கு தொழிற்ஸ்தானம் வலுவாக காணப்படுகின்றன. வாய் வார்த்தையில் தான் உங்களுக்கு பலன் பொருள் பெறுவது சேரக்கூடிய நாளாக இந்த நாள் ஆகும்.
பூரட்டாதி நட்சத்திரம் இன்றைக்கு நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றன. ஏனென்றால் குரு பலமான இடத்தில் இருப்பதனால் உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு வரவு, தொழில் ஸ்தானங்கள் நல்ல வலுவாக காணப்படுகின்றன. இந்த பூரட்டாதி நட்சத்திரம். மீனராசி நேர்களே, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் மீனராசியிற்கு உரியது. பூரட்டாதி நட்சத்திரம் நல்ல ஒரு லாப பலனை, தொழில் ஸ்தானம் உங்களுக்கு வலுவாக காணப்படுவதனால் பதினோராம் இடத்தில் உங்க ராசிநாதன் இருப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். உத்திரட்டாதி பன்னெண்டாம் இடத்தில் ராசிநாதன் இருப்பதால் வெளியூர் செல்வது, ஆலயம் செல்வது, இறைவனை வணங்குவது, அது மூலியமாக உங்களுக்கு பொன் பொருள் வருவது, நல்ல ஒரு முன்னேற்றத்தை உத்தர நட்சத்திர உத்திரட்டாதி நட்சத்திரத்தை காண்பீர்கள். ரேவதி நட்சத்திரம் செல்வ நிலையை அடையக்கூடிய கல்வி நல்ல ஒரு நிலையாக உங்களுக்கு இன்றைக்கு கடக்கக்கூடிய நாளாக இருக்கும். கல்வித்துறையில், கலைத்துறையில் இருக்கும் எந்த துறையில் இருந்தாலும் ஒரு லாப பலனை மீனராசிக்காரர்கள் அடைவீர்கள். என இறைவனை வணங்கிவிட்டு செல்லுங்கள். அதுவே உங்களுக்கு இந்த நாள் இணைய நாளாக வியாழக்கிழமை அமையும்.